வணக்கம், என் பேர் கிருஷ்ணகுமார். மதுரை தபால் நகரில் 25 வருஷமாக குடியிருக்கேன். அம்மா பேர் கஸ்தூரி கலா. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. கடந்த 3 மாதம் முன்னாடி டிஎஸ்பி வினோதினி அவர்கள் வீட்டு சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. குடி வந்தாங்க. வந்ததுலேருந்து நம்ம வீடை விலக்கி கேட்டு வீடை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி மிரட்டிகிட்டே இருந்தாங்க. நம்ம அதுக்கு முடியாதுன்றோம். ஏன்னா நம்ம 25 வருஷம் அங்கே தான் இருக்கோம். நமக்கு வேறு எதுவும் சொத்து எதுவும் கிடையாது நமக்கு. அதனால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம. அப்போ சொன்ன நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஒரே டார்ச்சர் நமக்கு. வீட்டுக்குள்ளே இருக்க விட்டுறதில்ல. வீட்டில் ஸ்டோன் இது பண்ணுறது, மேலே மாடியில் இது பண்ணுறது, அப்புறம் சிகரெட்டோ ஆளுங்களை விட்டு மேலே உட்காந்து சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரி கதவை தூங்க விடாமல் இது பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ இதோட இது எங்களால் தாங்க முடியல. நான் ஒரு 10 நாள் மதுரையில் இருந்தேன்னா மீதி பெங்களூரு இல்லை கோயம்புத்தூர் ஆஃபீஸ் போயிடுவேன் நான். ஸோ அவங்க ஒய்ஃப்லாம் தனியாக இருக்கும்போது அவங்களால அந்த டார்ச்சர் எதுவுமே தாங்க முடியல. ஸோ அது என்ன நம்மளோட செக்யூரிட்டி பர்பஸ்க்காண்டி நம்ம வந்து சிசிடிவி போட்டோம். நம்ம சிசிடிவி போட்டு ஒரே நாளில் வந்துட்டு அவங்கள தான் கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டர் வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் வந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட எல்லா டேட்டா எல்லாமே எடுத்து நீங்கள் பாருங்கள், வெரிஃபை பண்ணி பாருங்கன்னு கொடுத்துட்டேன் நான். ஆனால் அதையும் இது பண்ணாமல் அம்மாவும் அன்னைக்கு நைட்டு போலீஸில் வச்சு என்கொயரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னையும் காலையில் 6 மணிக்கே போலீஸில் இது பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு மேடம் சொல்கிற மாதிரி கேளுங்க, மேடம் சொல்கிற மாதிரி கேட்கலன்னா நீங்கள் எங்கேயுமே வேலை செய்ய முடியாது, உயிரோடே இருக்க முடியாது, குடும்பமே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், நீங்கள் எங்களை பறிச்சுட்டு இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தொடர்ந்து 2 நாள் அன்னைக்கு ஃபுல்லாக ஃபேமிலி ஃபுல்லாகவே ஸ்டேஷனில் வச்சுருந்தாங்க. அப்புறம் அடுத்த நாளும் வந்துட்டு விசாரணைன்ற பேரில் வந்துட்டு அவங்க சொல்கிற மாதிரி தான் கேட்கணும் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அப்புறம் நம்ம வழக்கு வந்து இது வந்து ஒரு ஹைகோர்ட்டில் நம்ம வழக்கை போட்டிருக்கோம். இப்போ அது போட்டதுலேருந்தும் நம்மளை வந்து ஏன் நீங்கள் வந்து ஹைகோர்ட் போனீங்க, எங்களை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ நீங்கள் கொடுத்த வழக்கை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போலீஸ் டீம் விட்டு வீட்டுக்கு வந்து நான் வந்து சோதனை பண்ணணும், அது பண்ணணும், அப்புறம் வீட்டில் இருக்க லேடிஸை வீட்டுக்குள்ளே வந்துட்டு தப்பாக பேசுறது வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ அதனால தான் அம்மா நான் எல்லாரும் வந்து டிஜிபி அவங்ககிட்ட வந்து புகார் கொடுக்க வந்திருக்கோம். நம்ம
இப்போ அவங்க மிரட்டுற மாதிரி உங்ககிட்ட வந்து ஆதாரம் இருக்கா?
அவங்க வந்து பேசுவாங்க, நம்ம அந்த இதுல வந்து வீடியோ எதுவும் எடுக்க முடியாது. ஆனால் அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது, அத்துமீறி இது பண்ணது, அதோட ஆதாரம் எல்லாத்தையும் நாங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிச்சிருவோம்.
இப்போ வந்து நீங்க அவங்க பேசுறாங்க, தகாத வார்த்தையில பேசுறாங்க, வீடியோ பிடிக்கிறாங்க, அது மேலே போடுறாங்க அப்படின்னும் போது அதுக்கான ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவுமே வந்து புகாராக சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் அது ஆதாரம் வைக்கிறதுக்கு நம்ம சிசிடிவி வந்து வச்சது, சிசிடிவி வச்சது நம்ம அது வச்சு ஒரே நாளில் அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து ஃபுல்லாக சிசிடிவி வச்சு தான் நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோன்றதெல்லாம் மானிட்டர் பண்ணுறாங்க.
இப்போ அவங்க மேலே நீங்க வழக்கு தொடர்ந்துருக்கீங்க, எத்தனை வருஷம் அது வழக்கு தொடர்ந்து, எத்தனை எப்போ கேஸ் போட்டீங்க?
இப்போ இந்த லாஸ்ட் மந்த்து தான் அந்த கேஸ் போட்டது. ஹைகோர்ட்டில் அந்த வழக்கு இருக்குது. அந்த வழக்கு இப்போ வாபஸ் வாங்க சொல்லி தொடர்ந்து இது பண்ணுறாங்க, வாபஸ் பண்ணுங்க.
ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? எங்கெங்க கொடுத்தீங்க?
உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீதும் வழக்கு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக அவங்க
ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்கல அப்படின்னா இந்த கஞ்சா கேஸ் போடுவேன், உங்கள் வேலையே இல்லாமல் பண்ணிடுவேன், வேலையே இல்லாமல் பண்ணால் நீ ஒன்றுமே இல்லாமல் போயிடுவேன், நீ அப்போ நீ என்ன பண்ணுவ, குடும்பமே வந்து அசிங்கப்படுத்திடும் வழக்கு போட்டு.
உங்க இடத்த கொடுக்க சொல்லி மிரட்ட வேண்டிய காரணம் என்ன?
அவங்க வந்து இடம் வாங்கி ஒரு 3 ஃப்ளோருக்கு கட்டியிருக்காங்க. சுற்றி அவங்க இடமும் விடலை, எந்த நாம்ஸு சுற்றி அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் சுற்றி இடமும் கிடையாது அவங்களுக்கு. இப்போ இது எங்களுக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு தேவைப்படுது இடம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளோட லேண்ட் ஏரியா வந்து ஒரு 7 சென்ட்ஸ், நம்மளோட நியர்லி 7 சென்ட்ஸ், அவங்களோட ஒரு 3 சென்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த இடம் தேவைப்படுது இப்போ, அதனால கேட்டே இருக்காங்க.
பேர் சொல்லுங்க.
வேற எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? வேற எங்கேயாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
நான் போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தா முதல்ல கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேன்ட்டாங்க.
எந்த
தல்லாகுளம் காவல் நிலையம்
அவங்க நேம் என்ன? டிஎஸ்பி நேம் என்ன?
dsp Vinodhini அவர்கள்.
வினோதன். இப்போ அங்க வந்து லோக்கல்ல வந்து எந்தெந்த இடத்துல நீங்க வந்து முதல்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க?
தல்லாகுளம் ஸ்டேஷனில் ஃபர்ஸ்ட் அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அந்த மாதிரி பொய் வழக்கு என் மேலே சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹைகோர்ட்டில் இது பண்ணியிருக்கோம். அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்கல வைக்கலன்றதையும் சொல்லியிருக்கோம். என் பேர் கிருஷ்ணகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.